RED FIX அப்படின்னு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருந்த பெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை வந்து பெண் காவலர்களை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாங்க அப்படிலாம் சொல்லி SAVUKKU SHANKHAR அவர்களை வந்து சிறையில் தூக்கி போட்டாங்க. அதுக்கடுத்து வந்து அதை வந்து வீடியோவை எடுத்து நேர்காணல் எடுத்து RED FIX சேனலில் போட்டார். இவர் வந்து மிகப்பெரிய குற்றத்தை பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய குற்றம் வந்து அதை வீடியோ எடுத்து நேர்காணல் எடுத்து அதை வந்து பதிவேற்றுறது தான் யூடியூப் சேனலில் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு போய் கைது பண்ணி அப்படியே சமூக நீதியை வந்து அப்படியே தூக்கி நிறுத்தினார் ஐயா stalin அவர்கள். குற்றம் செஞ்சவங்கள உடனே கண்டுபிடிச்சு உடனே தூக்கி சிறையில் போட்டுருவாரு. இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கே போனாலும் சரி தமிழ்நாடு காவல்துறை வந்து விட மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயா stalin அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால உடனே நேரடியாக டெல்லிக்கு போய் கூட கைது பண்ணி கொண்டு வந்து சிறையில் தூக்கி போட்டுருவாங்க நம்ம தமிழ்நாடு காவல்துறை. அந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாப்பதில் ஐயா stalin அவர்கள் வந்து முதன்மையாக செயல்படுறாராமா. அந்த அளவுக்கு வந்து பண்ணி தொலைஞ்சிருக்காங்க. ஆனால் வந்து கனிமொழி அவருடைய கூட்டத்தில் வந்து பெண் காவலர்களை வந்து பாலியல் சீண்டல் பண்ணால் அவங்கள வந்து ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அந்த பெண் காவலர்கள் வந்து போய் புகார் கொடுத்தாலும் அந்த புகாரை வந்து வாபஸ் பண்ண வச்சுட்டு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து திமுகவினர் வந்து பெண் காவலர்களை போய் சீண்டலாம், பாலியல் சீண்டல் பண்ணலாம். அது மாதிரி திமுக சேர்ந்த கவுன்சிலரு, அது மாதிரி மாவட்ட செயலாளர், இப்படி இருக்கிறவங்களாம் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். எந்த பாதிப்புக்கு உள்ளானாலும் அந்த பெண்களுக்கு நீதி அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்காது. அதுதான் உண்மை. ஆனால் வந்து யூடியூப் சேனலில் பேசிட்டா மட்டும் போய் நாடு தாண்டி போனாலும் நாங்கள் விட மாட்டோம் திமுக காரங்க அப்படிங்கிற மாதிரி டெல்லியில் போய் கைது பண்ணியிருக்காங்க. அப்போ அவருடைய குடும்பத்தை வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த செய்திகளை வந்து நம்ம பார்த்தோம். அவங்களுடைய மனைவியை வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துனாங்க, அவரோட தொடர்பு கொண்டு பேச விடாமல், அது மாதிரி அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் போய் சோதனை அப்படிங்கிற பேரில் எந்த அளவுக்கு துன்புறுத்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ பெலிக்ஸ் அவர்கள் வந்து வந்து விடுதலை ஆகிட்டாங்க. விடுதலை ஆகி வந்த உடனே அண்ணன் சீமான் அவர்களை வந்து குடும்பத்தோடு போய் சந்திச்சாங்க. அவருடைய மனைவி, அவருடைய மகன் குடும்பத்தோடு போய் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. எதுக்காகனா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கருத்துரிமைக்கு எதிராக வந்து திமுக அரசு வந்து அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்ததுனால நேரடியாக போய் அண்ணன் சீமான் அவர்களை சந்திச்சு நன்றி தெரிவிச்சிட்டு இருந்தாங்க குடும்பத்தோடு போய். சவுக்கு சங்கர் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் வந்து கொடுக்க சொல்லி எல்லாமே கிடைச்சிருச்சு. ஆனாலும் இந்த திமுக ஊப்பிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, stalin ஐ பற்றி தப்பாக பேசுகிறாரு, கருணாநிதியை பற்றி தப்பாக பேசுகிறாரு, சின்னவரை பற்றி உதயநிதி stalin ஐ பற்றி தப்பாக பேசுகிறாரு, இவர் வெளியில் வந்து என்னத்தையாவது பேசி விட்டுருந்தாரு, நமக்கு ஒரே குடைச்சலாக இருக்குது, ஏற்கனவே எல்லாரும் கழுவி ஊற்றுறான், கொலை கொள்ளை போதை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் நாறிக்கிட்டு கிடக்கு. இந்த ஆள் வேற பா போதாததுக்கு ஊழல் பண்ணுறாங்க, அதை கொண்டு வந்து விட்றான், இதை கொண்டு வந்து விட்றான்னு எல்லாத்தையும் நாரடிச்சு விட்டுறாரு. அதனால இந்த ஆளை ஜெயிலுக்குள்ளே வச்சிடணுங்க, ஏன்னா வேறு வழியே இல்லை நமக்கு. இன்னும் நம்ம திமுக வந்து ஆட்சியில் இருக்கும், இந்த ஆளால் பெரிய இம்சையாக இருக்குது. அதனால் இந்த ஆளை வந்து ஏதாவது ஒரு வழக்கு போட்டு போட்டு ஜாமீன் கொடுக்க விடாமல் கெடுத்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ சவுக்கு சங்கரை வந்து ஜாமீனுக்கு எங்கேயாவது போய் கேட்கும்போது, கோர்ட்டுக்கு போகும்போது அவர் வந்து ஆவேசப்பட்டு உண்மையை வந்து உளர்றாரு. என்ன சொல்லிடுறாருன்னா, என்னை பார்த்து திமுக வந்து பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க, உதயநிதி stalin வந்து என்னை பார்த்து வந்து பயப்படுறாரு, அதனால தான் அந்த திமுக அரசு வந்து என் மேலே வந்து எனக்கு ஜாமீன் கொடுக்க விடாம புதிய புதிய வழக்குகளை வந்து கொண்டு வந்து எனக்கு வந்து ஜாமீனை வந்து தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஆவேசமாக கத்திருக்காரு சவுக்கு சங்கர். ஆனால் வந்து நீதிமன்றம் வந்து என்ன சொல்லும், அவருக்கு ஜாமீன் அப்படிங்கிறது கிடைக்க தான் செய்யும். ஏன்னா தொண்ணூறு நாளுக்கு மேலே வந்து சவுக்கு சங்கரை வந்து சிறையில் தூக்கி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினேழு வழக்குகளுக்கு மேலே அவர் மீது வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இவர் வந்து கொலை பண்ணாரா, கொள்ளடிச்சாரா, இல்லை வந்து சரக்கு வித்தாரா, இல்லை கஞ்சா வித்தாரா, வேறு ஏதாவது ஊழல் பண்ணாரா அப்படின்னா அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இல்லை. முதல்வர் குறித்து அவதூறு பேசினாரு, பெண் காவலர்கள் குறித்து அவதூறு பேசினாரு, இவர் வந்து பொய் செய்திகளை வந்து பரப்பிட்டாரு, அரசுக்கு வந்து அவதூறை வந்து பரப்புதாரு அரசுக்கு எதிராக, இப்படியெல்லாம் தான் வழக்கு தொடுத்துருக்காங்க. அப்போ யூடியூப் சேனலில் பேசுனதுக்காண்டி ஏற்கனவே அந்த ஆளை உள்ள தூக்கி வச்சிருந்தாங்க, இப்பயும் தொண்ணூறு நாள் தூக்கி உள்ளே வைக்காங்கன்னா அப்போ திமுக அரசு வந்து யூடியூபர்ஸை பார்த்து பயப்படுதாங்க, இந்த ஊடகத்தில் வந்து பேசுகிறவங்கள பார்த்து அப்படியே நடுங்குறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அது மாதிரி வந்து சரி யூடியூப்பில் பேசுகிறவங்கள பார்த்து பயப்பட்டா கூட பரவாயில்ல, யூடியூப் சேனல் நடத்துகிறவங்கள பார்த்து பேட்டி எடுக்கிறவங்கள பார்த்து கூட பயப்படுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு வந்து தொடர்நடிகையாக இருப்பாங்கன்னு பாருங்கள் அந்த திமுக. அது மாதிரி இந்த திமுக சேர்ந்த உடன்பிறப்புகளும் வந்து எப்படின்னா மனசு வந்து அவங்களுக்கு வந்து பிஞ்சு மனசு, நொந்து போவாங்க. அதனால் தாங்கிட மாட்டாங்க, யார் என்ன பேசினாலும் தாங்கிட மாட்டாங்க. சும்மா அந்த ஆடியோ வீடியோ வச்சுக்கிட்டு எத்தனை நாள் தான் நீங்கள் ஓட்டுவீங்க அப்படின்னு தெரியல. எங்ககிட்டையும் ஆடியோ இருக்குது, எங்ககிட்டையும் நிறைய வீடியோ இருக்குது. கருணாநிதிக்கு வீடியோ இருக்குது, கருணாநிதிக்கு ஆடியோ இருக்குது, stalin உக்கு ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது, சின்னவருக்கு ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது. அது மாதிரி வந்து துன்பநிதியா இன்பநிதி அவருக்கும் வந்து வீடியோ இருக்குது, ஆடியோ இருக்குது, ஃபோட்டோ எல்லாமே இருக்க தான் செய்யுது. இப்போ ஸ்டா stalin அவர்கள் குறித்து நெல்லை கண்ணன் அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசும்போது ஒரு சினிமா நடிகையை வந்து அரை நிர்வாணமாக ஓட விட்டவர் தான் stalin சொல்லி நெல்லைக்கண்ணன் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அது மாதிரி தற்போது சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து சாதி வெறி பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வன்னியரசு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பொது தொகுதி கேட்டோம், கருணாநிதி வந்து நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படிங்கிற மாதிரி எங்களை வந்து ஒரு சாதியை தீண்டாமை செஞ்சார், அவர் வந்து சாதி வெறி பிடிச்சவருன்னு சொல்லி அண்ணன் வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அண்ணன் திருமாவளவன் அவர்களும் திமுக வந்து சாதி வெறி பிடிச்ச கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கருணாகம் கட்டி வீரியம் அப்படிலாம் கூட சொல்லி சொல்லியிருக்காங்க. காங்கிரஸையும் திமுகவையும் குறித்து விமர்சிச்சிருக்காங்க. அது மாதிரி கம்யூனிஸ்டுகள் வந்து திமுக குறித்து பேசியிருக்காங்க. இப்படி வந்து விமர்சனங்கள் வைக்காத கட்சியே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா திமுக குறித்து எல்லாருமே விமர்சனங்கள் வச்சுருக்காங்க. ஐயா பெரியார் அவர்கள் கூட திமுகவை பற்றி கடுமையான விமர்சனங்களை வச்சுருக்காங்க. கருணாநிதி அவர்கள் குறித்தும் ரொம்ப கேவலமான விமர்சனங்கள்லாம் கூட வச்சுருக்காங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் குறித்து கூட விமர்சனங்களை வச்சு வச்சுருக்காங்க. அப்போ திமுகன்னு ஒரு கட்சி இருக்கும்போது ஐயா பெரியார் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தான் ஆதரவு அப்படிங்கிறத வந்து தெரிவித்தாங்க. அப்போ வந்து ஐயா பெரியார் அவர்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலை அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் வந்து புரிஞ்சுக்கணும். உடனே வந்து அண்ணாங்க அப்படியே கருணாநிதி இங்கே பெரியாருங்க எல்லாம் இப்படி இருந்தாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. பெரியார் வந்து அவங்களாம் எதிர்த்து தான் பேசுனாங்க, என்றைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவாக வந்து இருந்தல இல்லை. அதுக்கப்புறமா காங்கிரஸுக்கு அப்புறமா காமராஜருடைய ஆட்சிக்கு பின்னாடி இவங்க வந்து ஆட்சி அரியணைக்கு வந்ததுக்கப்புறம் தான் திமுகவுக்கு ஆதரவாக வந்து பேசினாங்களே தவிர்த்து அதற்கு முன்னாடி வரைக்கும் பெரியார் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக தான் அவருடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது இருந்தது. அப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து எப்படி இருக்குன்னா, திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் வந்து எப்படி வேணாலும் பேசலாம். திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகள், திமுகவை சேர்ந்த வாடகை வாய்கள் வந்து எப்படி வேணாலும் வேணாலும் பேசலாம். இப்போ U2 Brutus னு ஒரு சேனல் இருக்குது, அவன் பெண்கள் குறித்து அவ்வளோ அவதூறாக பேசுகிறான். அதே மாதிரி வந்து புனந்தின்னின்னு ஒன்று இருக்குது, அது வந்து அதர்மம்னு ஒரு யூடியூப் சேனலில் அது கண்ணாமண்ணான்னு பேசுது. அப்போ இவங்களுக்கு எல்லாமே வந்து கட்டற்ற சுதந்திரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து எந்த ஒரு இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து மிகவும் கொச்சையாக தரம் தாழ்ந்த வார்த்தைகளை வந்து அந்த U2 Brutus அப்படிங்கிற சேனல்ல மைனர் அப்படிங்கிறவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அவருடைய குடும்பம் குறித்தும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்தும் அவ்வளோ அவதூறாக கீழ்த்தரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அது மாதிரி அந்த கரிகாலன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான். கரிகாலன் கிடையாது, அவன் பேர் வந்து கிருபா அப்படிங்கிறவன். அவன் வந்து அந்த ட்ரைப்ஸ்னு ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அதில் வந்து ரொம்ப கொச்சையமாக கொச்சையாக ரொம்ப ஆபாசமாக ஐயா ராமதாஸ் அவர்கள் குறித்து, அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து எனி டைம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆடியோ வீடியோ பொம்பளைங்களை பற்றி பேசுறது. இதை தான் அந்த U2 Brutus, அந்த க கிருபா அப்படிங்கிறவன், அந்த ட்ரைப்ஸ்னு வச்சிருக்கிறவன், அந்த அதர்மங்கிறதுல புணந்துனீங்க. இப்படி வந்து அந்த திமுகவை சேர்ந்த அந்த வாடகை வாய்கள், அவங்களோட அந்த கொத்தடிமைகள் யூடியூப் சேனல் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு நேரமாக சினிமா கிசுகிசு வந்து தோற்று போயிடுறாங்க. அந்த அளவுக்கு ஆபாசமான வார்த்தைகள், பேச்சுகள் தான். மக்களின் நலன் சார்ந்த ஒரு இது கூட போராட்டங்கள் குறித்தோ, மக்களுக்கு இது தேவை, பிஜேபி அரசு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு வார்த்தை கூட அவனுக்கு எவனுமே பேசுறதில்லை அவனோட யூடியூப் சேனலில். பரந்தூர் விமான நிலையம் ஐயாயிரம் ஏக்கரு, அங்கே இருக்கக்கூடிய விளைநிலங்கள் பாதிக்கப்படுறது, அது குறித்து இந்த யூடியூப் சேனலில் எவனுமே வாய் திறந்து பேசலை. கேரளாவுக்கு மலைகளை கடத்துறாங்க, இது வந்து ஒன்றிய அரசினுடைய கையில் தான் இருக்குது, இங்கே கனிம வளத்தை கடத்திட்டு போகிறது, அதனால் நாங்கள் எதுவும் அப்போ அது குறித்து பேச வேண்டிய, ஏன்னா ஒன்றிய அரசு வந்து இங்கே இருக்கக்கூடிய மலைகளை வந்து கொள்ளடிச்சு போகிறாங்க அப்படின்னு சொல்லி துணிச்சலாக பேச வேண்டியது. ஏன்னா கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறது பூரா இவனுக்கு திமுக காரன் தான் வாங்கிட்டு இருக்கான், அப்புறம் எப்படி பேசுவான்? அப்போ மக்களினுடைய பிரச்சனைகள் குறித்து தங்களுடைய யூடியூப் சேனல்களில் பேசி அரசை வந்து இதெல்லாம் சரி செய்யுங்க, மக்களுக்கு இதெல்லாம் எதிரானதாக இருக்குது, மக்களுக்கு இதெல்லாம் தேவை, இந்த திட்டம் வந்து மக்களுக்கு தேவை, இந்த திட்டம் வந்து மக்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் நடத்துங்க, மக்களுக்கு என்ன தேவைங்கிறத அரசுக்கிட்ட கொண்டு போய் சேருங்க, இந்த வேலையை வந்து பாருங்கள். அப்போ அந்த வாடகை வாய்களுக்கும் கொத்தடிமைகளுக்கும் தான் திமுக வந்து அவங்கள வந்து பாராட்டி சிறந்த யூடியூப் சேனல்னு சொல்லி அவார்டெலாம் ஐயா stalin அவர்கள் அவருடைய கையாலே கொடுக்காரு அப்படிங்கிறது அங்கே நடந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.